அதை ஃபுல்லாக சொல்லிட்டாப்புல நாங்கள் வேற பக்கத்தில் நடந்து போனோன்னு சொன்னேன் அந்த ஒரு சீனுக்கு தான் அப்படி நடந்து போனோம் நீ வராத சீன்லாம் நானும் ஐயாவும் போட்டு தண்ணி வர்றதெல்லாம் நீ பார்க்கலையே அதுக்குன்னா இன்னும் நிறையா கஷ்டப்பட்டுருக்கோம் மூ ராமசாமியாகவும் நாங்களும் அவ்வளோ இது பண்ணுவோம் கஷ்டப்படுறோம் நீங்கள் எப்படி இன்றைக்கி என்ன பண்ண போகிறாங்கன்னு பேசுவீங்கல்ல நானும் ராமசாமி மு அவர் வந்து ஒரு ஈழத்தை நேசிக்கக்கூடிய ஒருத்தர் அவர் வரல முனைவர் மு அவர் சொல்லுவார் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறோமே அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அவங்க தப்பிக்கும்போது இன்னும் என்னென்னா அனுபவிச்சிருப்பாங்க அப்புறம் இன்னும் கொஞ்சம் நமக்கு அப்படிதான் நாங்கள் பேசுவோம் இதே இடத்துல சார் நமக்கு இப்போ மூச்சு அடிக்கல இப்போ எப்படி சார் இருக்கும் அப்படின்னு ரொம்ப நன்றி சார் ஆர்கே செல்வனி சாருக்கும் அமாகிருஷன் சிவா சாருக்கும் எங்கள் டீம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சிவா சார் ஒவ்வொரு தடவையும் ஜெய்கண்ணுன்னு சொல்லிட்டு இருப்பாரு ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் செல்வோனி சார் உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு இன்டர்வியூ பார்த்துட்டு தான் உங்களை உங்கள் படம் மொதல் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது உங்களை எப்போ பிடிச்சதுன்னா உங்கள் இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன் பார்த்துட்டு உங்கள் வீட்டுக்கு நான் வந்தேன் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரில உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களை இது பண்ணேன் உங்கள் இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு படம் எடுத்துகிட்டு சௌத்ரி சார் கூப்பிட்டு ஒரு செக்கு கொடுத்தாரு ரெண்டாவது படம் எனக்கு பண்ணுங்க அப்படின்னு புலன் விசாரணைக்கு அப்புறம் பாத்ரூமில் போய் எவ்வளோ எடுப்பாங்கன்னு பார்த்தப்ப அஞ்சாயிரம் இருக்குன்னு நினச்சி பார்த்தீங்க அஞ்சு லட்சம் அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க அதை வச்சுட்டு நான் வீட்டுக்கு போனான்னு போகும்போது ரவுத்தை சார் ஃபோன் பண்ணி விஜயகாந்த் சார் ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி விஜயகாந்த் சார் படம் அடுத்து நூறா நூறாவது படம் அவருடைய படம் அதை நீங்கள் தான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னோடனே மறுநிமிஷமே அவர் போய் அந்த செக்கை என்னை ஃபஸ்ட்டு கொடுத்த ப்ரொடியூசருக்கு தான் நான் அடுத்த படம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த அஞ்சு லட்சத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்ததை பார்க்கும்போது இப்படி ஒரு மனிதர் இந்த காலத்துலையா அப்போ அப்போ இருந்திருக்காங்க அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களை வந்து சார் எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படிலாம் பண்ணுவாங்களா சார் அப்படின்னு நான் ஆச்சரியத்தோட கேட்டேன் ஜெயிச்சுட்டு அதே கம்பெனிக்கு பண்ணுவாங்களா சார் இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் அப்படின்னு சொன்னேன் ஸோ அதுல எனக்கு அவர் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது ஸோ அவரு இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி எங்களை வாழ்த்துனதுக்கு ரொம்ப நன்றி சார் ஆர்ட் டைரக்டர் அவங்க அங்கேருந்து வர்றேன் நான் ஆர்ட் டைரக்டர் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார் நான் மூணு படம் ரெண்டு படம் நாங்கள் பண்ணிட்டோம் அப்படி லைவாக அந்த செட்டு எப்படி பார்த்திங்களோ அது போட்டிருக்காரு ரொம்ப அமைதியாக இருப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு ஆர்ட் டைரெக்டர் அதுக்கப்புறம் உதய் கேமராமேன் ஏற்ற கேமராமேன் தான் அவர் பேசி நான் இப்போ தான் பார்க்குறேன் இங்கே தான் அவரை பேசியே நாங்கள் பார்க்குறோம் ஸ்பாட்டில் என்ன அது இருந்தாலும் பூமியாக இருந்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவர் பாட்டுக்கிட்டு அவர் வேலையை அதை பார்த்துக்கிட்டு தான் இருப்பார் ஸோ அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காரு அவருடைய படங்கள் முந்தைய படங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது அப்புறம் எங்களுடைய கவிஞர் ரொம்ப நன்றி ஈசனில் நாங்கள் முதல் பாட்டு அவர் கொடுத்தது அது இப்போ வரைக்கும் அந்த இது அவருடைய உங்களுடைய இப்போ கவிதை சொன்னீங்களே சார் அது நீங்கள்னு எனக்கு தெரியாது சார் ஆனால் நாங்கள் அதை கேட்டு ரசிச்சிருக்கோம்னு சொல்ல மாட்டோம் ரொம்ப உணர்ச்சி பூர்வமான அந்த கவிதை இப்போ நீங்கள் சொன்னோடனே நாங்கள்லாம் ரொம்ப உணர்வுபூர்வமாக அதை எடுத்துக்கிட்டோம் நன்றி சார் மியூசிக் நீங்கள் வாங்கி பார்த்துட்டு அவர் தான் முதல் படம் பார்த்தார் நல்லா இருக்குன்னு சொன்னது அவர் தான் ஸோ அவருக்கு நன்றி ஜிப்ரான் அவரோட நான் நாலாவது நாலு படம் என் படம் நிறையா இருக்குது அதெல்லாம் முடிச்சு கொடுங்க எப்போ கொடுக்க போகிறீங்க இவரை நான் பார்க்கல அழகாக இப்போ தான் பார்க்குறேன் இன்னொரு படம் வேறு இருக்குது அதெல்லாம் வேகமாக முடிச்சு கொடுங்க ஸோ அவர் சிறப்பாக பண்ணியிருக்காரு இப்போ அதை அந்த அந்த படத்தை என்ஹான்ஸ் பண்ணி கொண்டு போனதும் அவர் தான் ஃப்ரீடமும் நாங்கள் எடுத்ததை விட அதை ரொம்ப அழகாக இது பண்ணி கொண்டு போயிருக்காரு அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் லிஜோ இந்த படத்துக்கு நீ வந்த பிறகு அது வேறு மாதிரி மாறிச்சு அது யார் ஹீரோயின் ஹீரோயின் ஃபஸ்ட் ஷைட்லாம் நாங்கள் போயிட்டோம் ஹீரோயின் எங்களுக்கு செட்டே ஆகலை அதுக்கப்புறம் தான் ரிஜோன்னு சொல்லும்போது அது யதார்த்தமாக அப்படி அந்த என்ன அந்த ஃபேமிலியாக அந்த இது இருக்கும்போது அவங்க நடிப்பு அவ்வளோ இதாக இருக்கும் படத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அவங்க சேரணும் அப்படின்றது எல்லா ஆடியன்ஸுக்கும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடணும் அப்படின்றது வரணும் அதுக்கு முக்கியம் ஒரு ஒரு சார் சொன்ன மாதிரி ஒரு பிடிச்ச முகம் பாவம் பட்ட ஒரு முகமாக இருக்கணும் அது கரெக்டாக ரிஜோவுக்கு செட் ஆச்சு அது சேர்ந்துடணுன்றது உங்களுக்கு தேணும் சேர்ந்தாங்களா சார் கதை அது சொல்லக்கூடாது அது நீங்கள் தேரில் பாருங்கள் அது சொன்னாலும் அவர் இது பண்ணுவார் ஸோ அப்புறம் மணிகண்டன் மணி படத்தில் எனக்கு வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுவான் ரொம்ப ரொம்ப நன்றி அவனோட இதை பார்த்து தான் நான் எனக்கு ரொம்ப அந்த அந்த கான்ஃபிடண்ட்டோட அவரோட இன்டர்வியூ சொல்லும் பேசினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ அதை நான் அவர்கிட்ட நான் பகிர்ந்துருக்கேன் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணது ரொம்ப சந்தோஷம் மணி அப்புறம் ஆண்டனி சொன்னார் கஷ்டத்தை வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டார் கஷ்டப்பட்டதெல்லாம் கோபத்தில் சொல்லாமல் சிரிச்சுட்டு அதை ஃபுல்லாக சொல்லிட்டாப்புல நாங்கள் வேற பக்கத்தில் நடந்து போனோன்னு சொன்னேன் அந்த ஒரு சீனுக்கு தான் அப்படி நடந்து போனோம் நீ வராத சீன்லாம் நானும் ஐயாவும் கோட்டு தண்ணி வர்றதெல்லாம் நீ பார்க்கலையே அதுக்குள்ள இன்னும் நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம் மூ ராமசாமியாவும் நாங்களும் அவ்வளோ இது பண்ணுவோம் கஷ்டப்படுறோம் நீங்க எப்படி இன்றைக்கி என்ன பண்ண போறாங்கன்னு பேசுவீங்கல்ல நானும் ராமசாமி மு ராமசாமியா அவர் வந்து ஒரு ஈழத்தை நேசிக்கக்கூடிய ஒருத்தர் அவர் வல்ல முனைவர் மு ராமசாமி அவர் சொல்லுவார் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு போறோமே அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அவங்க தப்பிக்கும்போது இன்னும் என்னென்னலாம் அனுபவிச்சிருப்பாங்க அப்படி அப்புறம் இன்னும் கொஞ்சம் போவோம் நமக்கு அப்படிதான் நாங்கள் பேசுவோம் இதே இடத்துல சார் நமக்கு இப்போ மூச்சு வரைக்கும்ல இப்போ எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதை இன்னும் எங்களுக்கு நல்லா பண்ணணும் அப்படின்னு தோணும் அந்த வழியெல்லாம் மறந்துடும் அவர் சொல்லும்போது அவங்கப்பட்டதோடு அதெல்லாம் ஒரு வழியாக ஏன்னா ஒரு ரியல் இன்சிடென்ட் அவங்க எப்படி தப்பிச்சிருப்பாங்க எப்படி போயிருப்பாங்கன்னு ஒன்று இருக்குது அதை விட இது வழியாக எங்களுக்கு தெரியலை அதுதான் இந்த படம் வந்து எப்படி அவங்களே போராடினாங்க அப்போ நம்ம அதை விட கொஞ்சம் போராடணும்ல இல்லை வச்சுட்டாங்கல்ல அது கூட இல்லாட்டியும் நான் என்ன எல்லாரோடையும் தான் போராடணும் ஸோ ரொம்ப சிறப்பாக ஆண்டனி ரெண்டாவது நான் ஏற்கனவே பங்குன்னு எனக்கு அந்த பிரம்மனில் நடிச்சுருந்தாப்பில் ஹீரோவாகவும் இருக்காப்புல ஸோ சூப்பரான ஒரு விஷயமா இருந்தது அப்புறம் ப்ரொடியூசர் பாண்டி மேனேஜராக எனக்கு ரொம்ப இதாக தெரியும் முத முதல் சிவா சார் தான் பாண்டி வச்சு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணும் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவற்ற முதல் நான் சொல்லுது வேணாம் பாண்டி நீ ப்ரொடக்ஷன் மேனேஜராகவே வாங்கி பழகியாச்சு நீ மே ப்ரொடியூசர்னா கொடுக்கணும் அதைக்காக வச்சுக்கலாம் கொடுக்கணும் அதை வச்சுக்கோ அப்படி அப்படின்னு நான் சொன்னேன் இல்லை சார் நான் பண்ணுவேன் சார் கான்ஃபிடென்ட் இருக்கு அப்படின்னு இல்லை பாண்டி இன்னொரு தடவை நல்லா யோசிச்சுக்கோ பாண்டி அது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அப்புறம் கதை மாறிச்சு இந்த இந்த கதை சார் இந்த கதையும் பண்ணணுமா இது ரொம்ப இதுப்பா அப்படின்னு இல்லை சார் நான் பண்ணுவேன் சார் அப்படின்னு சிவா சார் சொன்னார் பாண்டி ஏதாவது சொன்னால் அழுதுருவார்னா தான் அவர்கிட்ட சொன்னேன் சார் காசு கேட்டாலும் அழுதுறாரு சார் ஏதாவது சொன்னால் சார் சார் காசு ஆர்டிஸ்ட்டும் டெக்னீஷியனும் கேட்டாலும் அழுதுடுறாரா சார் இப்படி சார் எது பண்ண முடியும் அப்படின்னா அப்படின்லாம் நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் பட் என்னன்னா ஒரு கட்டத்தில் சரி அவருக்கு பண்ணுவோம் நம்ம அவரோட கான்ஃபிடென்ட் தான் அவர் நான் பண்ணுவேன் சார் என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கை தான் நாங்கள் வச்ச நம்பிக்கை தான் இவ்வளோ தூரம் ரிலீஸ் வரைக்கும் அவர் கொண்டு வந்திருக்கார் இன்னும் அடுத்த படங்கள் அவர் சிறப்பாக பண்ணணும் இன்னும் நிறையா படங்கள் பண்ணணும் எல்லாமே இருக்குந்தான் ஒரு படம் அப்படின்னும்போது எல்லாருக்கும் ஒரு மனஸ்தாபம் இருக்க தான் செய்யும் எல்லாருக்கும் அது இருக்க தான் செய்யும் ஒரு படமாக இருந்தால் ஒரு இயக்குநருக்குள்ள ஒரு ப்ரொடியூசருக்குள்ளே ஆர்டிஸ்ட்டுக்குள்ளே டெக்னீஷியன்ஸுக்குள்ளே எல்லாமே ஒரு மனஸ்தாபங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும் ஆனால் அது முடிஞ்சு அந்த நிறைவாக பார்க்கும்போது அதெல்லாம் பறந்து போயிடும் அந்த வெற்றியை அதை மாற்றிடும் எப்போதுமே அது இருக்கும் எந்த படமாக இருந்தாலும் அது இருக்க தான் இருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்க செய்யும் அதெல்லாம் கடந்து இந்த படம் வெற்றி வந்து அதை மறக்கடிக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரீடம் படத்தை பற்றி சொல்லணும்னா டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி அப்படி நினச்சிடக்கூடாது மொதல் அதை நம்ம தெளிவுபடுத்தணும் என்னடா காமெடி படம்னு சொன்னாங்க எங்கே முத மொதல் ஆடியன்ஸ்க்கு நம்ம தெளிவுபடுத்தணும் ஃபஸ்ட்டு இது என்ன மாதிரி படம் எப்படி அப்படின்றது ஏன்னா இது டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி உங்களுக்கு வந்து காமெடியோ ஒரு ஒரு காமெடி ஒரு எல்லாமே இருக்கக்கூடிய படமாக அது இருக்காது இது வந்து ஜெயிலில் கஷ்டங்களை சொல்ல போகிற ஒரு படமாக தான் இருக்கும் மொதல் அது தயார்படுத்தணும் ஆடியன்ஸ்க்கு நம்ம ஆடியன்ஸுக்கு வந்து என்ன சொல்லணும்னா என்ன ஜானர்னே சொல்ல மாட்டேங்கிறோம் வந்து பாருங்கள் வந்து பாருங்கள் சொல்லிட்டு அவர் வேறு மாதிரி நினச்சி டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி வச்சுட்டு இது டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி இல்லை வேணாடா இப்படி பண்ணி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க அவங்க பக்கம் நியாயம் அது நம்ம தப்பு தான் ஏன்னா நம்ம என்ன படம் பண்றோம் இது என்ன ஜானர் ஆஃப் மூவி எல்லாம் அவங்களை தெளிவுபடுத்திடணும் தெளிவுபடுத்தும் போது அவங்க பார்க்க வரும்போது அதை இது பண்ணுவாங்க ஏன்னா இது வந்து ஜெயில் சார் சொன்ன மாதிரி ஜெயில் படங்கள் எஸ்கேப் டு விக்ட்ரி இந்த மாதிரி நம்ம இங்கிலீஷ்ல பார்த்துருப்போம் நிறைய படங்கள் பார்த்துருப்போம் ஆனா அது உண்மை தான் அவங்களும் எடுத்திருப்பாங்க கிரேட் எஸ்கேப் இதெல்லாம் வந்து உண்மை உண்மை சம்பவத்தை தழுவி எடுத்திருப்பாங்க இந்த படமும் உண்மை சம்பவத்தை தழுவி தான் எடுத்திருக்கோம் ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது காமெடி பண்ண முடியாது டான்ஸ் ஆட முடியாது அடிச்சிருவாங்க சும்மா இது பண்ணுறதுக்கே அட்டி வெளுக்கிறாங்க அப்புறம் எப்படி ஜெயிலில் இருக்கும்போது ஒடுக்க மாட்டாங்க ஸோ அப்படி ஒரு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நடந்த ஒரு கதை தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் இருக்கு தொண்ணூத்தி ஐந்தில் ஜெயிலில் பிரேக் பண்ணி தப்பிக்கிறவங்களை பற்றி ஆயிரம் அகதிகளை கேஸ்ல உள்ள பிடிச்சிட்டு போய் அவங்க எப்படி கஷ்டம் குடும்பத்தை இழந்து அவங்க ஃபேமிலியோட சேர்ந்தாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்ல ஒரு படமாக தான் இந்த ஃப்ரீடம் இருக்கு